ஒரே நிறுவனம் 200 படங்கள் உருவாக்கி தந்தது, தயாரித்து தந்தது என்பது, அதுவும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழிகளில் தயாரித்து தந்தது என்பது வரலாறு. அவர் படம் எடுத்தாருன்னா மர்மம், த்ரில், சீட்டு நுனியில் உட்கார்ந்து படம் பார்க்கான்னு சொல்லுவாங்கல்ல, அது அவர் தான். கண்ணி இமைக்காமல் படம் பார்க்கறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது அவர் படம் தான். உலகில் எத்தனை நாடுகள் இருக்கிறதோ, எத்தனை மொழிகளில் படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, எத்தனை பேருக்கு த்ரில் படம் எடுக்க வேண்டும் என்ற ஆசை வருகிறதோ, இவங்க எல்லாத்துக்கும் தலைவர். மக்கள் அந்த படத்தை பற்றி மிகவும் புதுமை என்று பேசினார்கள். ஆனால் படம் அவளை சரியாக போகலை இல்லப்பா. ஏசி திருலோகச்சந்தர் ஒரு துப்பறியும் கதை ஒன்று வைத்திருக்கிறார். அதை AVM பிரதர்ஸ்கிட்ட சொல்ல இவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. சூப்பராக இருக்கப்பா, ஆனால் படக்குன்னு முடிஞ்சு போச்சே, ஏன் 3 நிமிஷம், இது அப்படியே 6 நிமிஷம் ஆக்குங்கப்பா. இவங்களுக்கு 6 நிமிஷமா பழையபடியும் ரீகம்போசிங். திரைமொழி சேனல் நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியின் சார்பாக, திரைமொழி சேனல் சார்பாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல்வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு AVM நிறுவனம் எப்பேற்பட்ட நிறுவனம், இந்தியாவில் ஒரு ஸ்டூடியோ ஒன்று ஆரம்பித்து சுமார் 200 படங்கள், ஒரே நிறுவனம் 200 படங்கள் உருவாக்கி தந்தது, தயாரித்து தந்தது என்பது, அதுவும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழிகளில் தயாரித்து தந்தது என்பது வரலாறு. AVM நிறுவனம். காரணம் என்ன? முயற்சி திருவினையாக்கும் என்பதுதானே அவர்களது லட்சினை, அவர்களது முத்திரை. முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார், முயற்சி திருவினை ஆக்கும், அதை நிரூபித்தார்கள். இவங்க எடுத்த படம் அதே கண்கள். அந்த படத்தை பற்றிய தகவல். ஏவிஎம்னுடைய அதே கண்கள், இது ஒரு வண்ணப்படம், மர்மப்படம், த்ரில் படம். நடிகர் Ravichandran, Kanchana, S A. Asokan, K. Balaji, நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேஷ், இன்னும் பலர் நடித்த படம். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும். ஏவிஎம்மின் அதே கண்கள் படத்தை பற்றி நாம் ஏன் குறிப்பிடுகிறோம் என்றால், இது இன்றளவும் இன்றைய இளைஞர்கள் கூட இந்த அதே கண்கள் படத்தை பற்றி பேசி வருகிறார்கள். இன்னைக்கு பேய் படம், த்ரில் படம், மர்ம படம், இந்த கிராஃபிக்ஸ் அண்ட் அனிமேஷன் வந்த காலத்தில் என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட படம் எடுக்கிறவர்கள் எல்லோருமே ஒரு முறையாவது தங்கள் வாயால் ஏவிஎம்மின் அதே கண்கள் படத்தை உச்சரிக்காமல் இருந்திருக்கவே முடியாது. அதை நினைக்காமல் இப்படிப்பட்ட பல படங்களை இவர்கள் உருவாக்கவும் முடியாது. அந்த பாதிப்பு அங்கிருந்து நிச்சயமாக இருக்கும். இது எப்படி?
இங்கிலாந்து தேசத்தைச் சேர்ந்த மாபெரும் இயக்குனர் ஆல்ஃபிரட் ஹிச்காக் ஹாலிவுட் மட்டுமல்ல, அங்கிருந்து உலகத்தையே மிரட்டி கொண்டிருந்தார். ஹாலிவுட் டைரக்டர் ஆல்ஃபிரட் ஹிச்காக் வெறும் இயக்குனர் மட்டுமல்ல, இயக்குநர்களுக்கெல்லாம் இயக்குனர். அவர் படம் எடுத்தாருன்னா மர்மம், த்ரில், சீட்டு நுனியில் உட்கார்ந்து படம் பார்க்கான்னு சொல்லுவாங்கல்ல, அது அவர் தான். கண் இமைக்காமல் படம் பார்க்கறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது அவர் படம் தான். ஆல்ஃபிரட் ஹிச்காக் படத்தை பார்த்து காப்பி அடிக்காத எந்த மொழி படமும் கிடையாது. உலகில் எத்தனை நாடுகள் இருக்கிறதோ, எத்தனை மொழிகளில் படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, எத்தனை பேருக்கு த்ரில் படம் எடுக்க வேண்டும் என்ற ஆசை வருகிறதோ, இவங்க எல்லாத்துக்கும் தலைவர் ஆல்ஃபிரட் ஹிச்காக். அது மட்டுமல்ல, சவுண்ட் டெக்னாலஜி, போட்டோகிராஃபி, இன்னும் எத்தனை விதமான தொழில்நுட்பங்கள் உண்டோ அந்த தொழில்நுட்பங்களுக்கே தொழில்நுட்பங்களை உள்ளே திணித்து தந்தவர். நுண்மான் நுழை புலன் என்று சொல்வார்களே, அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஆல்ஃபிரட் ஹிச்காக். அவர் பாணியில AVM ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டது. AVM நிறுவனம் அவர் பாணியில த்ரில் படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டது மிகப்பெரிய விசித்திரம். எப்படின்னா, ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவர்கள் எப்போதுமே குறுகிய பட்ஜெட்டில் திட்டமிட்டு குடும்ப பாங்கான படங்கள், நல்ல பாடல் உள்ள படங்கள், பொழுதுபோக்கு அம்சம் நிறைந்த படங்கள், இப்படியெல்லாம் வைத்து இந்த கலவையில் பல படங்களை கொடுத்து வெற்றி மேல் வெற்றியை ஈட்டு கொண்டிருக்கிறார். இவங்களுக்கு திடீர்னு ஒரு மர்ம படம் பண்ண அப்படி ஐடியா வந்ததே பெரிய மேட்ரு. ஏன்னா ஏவி மெய்யப்பன் அவர்களுடைய புதல்வர்கள் இளைஞர்கள், இவங்களுக்கு ஆல்ஃபிரட் ஹிச்காக் மாதிரி படம் எடுக்கணும்னு ஒரு ஆசை. அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அப்பா சொல்கிறாரு, எப்பா ஏற்கனவே நம்ம பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வீணை எஸ் பாலச்சந்தர் அவரது இயக்கத்தில் அந்த நாள்னு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம் எடுத்தோம். அது நல்லா தான் எடுத்தோம், பத்திரிகைகள் பாராட்டுச்சு, மக்கள் அந்த படத்தை பற்றி மிகவும் புதுமை என்று பேசினார்கள். ஆனால் படம் அவ்வளோ சரியாக போகலை இல்லப்பா. அந்த காலத்திலே புதுமை பண்ணோம், தமிழில் பாட்டே இல்லாத படம் அந்த நாள். அதுவும் எப்படி, அக்கிர குரிச்சோவா என்கின்ற ஜப்பானிய டைரக்டர் ரோஷமான் ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தினுடைய இன்ஸ்பிரேஷனில் தான் இவங்க வீணை எஸ் பாலச்சந்தர் அவரது இயக்கத்தில் ஜாவர் சீதாராமன்லாம் அந்த யூனிட்ல இருக்காரு. அந்த நாள்னு ஒரு படம், நடிகர் திலகம் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தில், பண்டரிபாய் அவரும் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்தில், ஜாவர் சீதாராமனே ஒரு துப்பறியும் லாகா அதிகாரியாக வருவார். ஆக அந்த படம் மிகவும் வித்தியாசம் எடுத்தார்கள். பத்திரிகைகள் பாராட்டின, மக்களும் படத்தை பார்த்து வியந்தார்கள். ஆனால் படம் அவர்களுக்கு அவ்வளோ சரியாக போகலை. அதுதான் மெய்யப்பன் செட்டியார் கேட்டார் பையன்கிட்ட, எப்பா ஏற்கனவே ஒரு துப்பறியும் படம் எடுத்து கையை சுட்டுக்கிட்டோம், புதுமையாக தான் இருந்தது, ஆனால் இப்போ எடுக்கணும்னு சொல்கிறீங்களே என்ன? இல்லை, ஆல்ஃபிரட் ஹிச்காக் பாணியில் நம்ம எடுத்தே ஆகணும்.
அதுவும் அந்த படத்தை கலரில் எடுக்கணும்னு சொல்ல, சரி புதல்வர்கள் பிரியப்பட்டாங்களே அதுக்குண்டான வேலைகளை கவனிங்கப்பா, கொஞ்சம் கண்ணும் கருத்தமாக என்ன டிஸ்கஸ் பண்ணுங்கன்ட்டார் மெய்யப்பன் செட்டியார். ஏசி திருலோகச்சந்தர் ஒரு துப்பறியும் கதை ஒன்று வைத்திருக்கிறார். அதை AVM பிரதர்ஸ்கிட்ட சொல்ல இவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே அப்பா கிட்ட போய் சொன்னாங்க. அவருக்கும் பிடிச்சிருந்தது. எப்பா ஏசி திருலோகச்சந்தர் நல்ல டெக்னீஷியன், நல்ல டைரக்டர், நல்ல கதை திரைக்கதையெல்லாம் பண்ணுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் நாம் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும். வெறும் மர்மம் திரில் இருந்தால் மட்டும் போதாது. நீங்கள் இப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம சென்னை மிட்லாண்டு தேட்டர் அப்போது கும்நாம் அப்படின்னு ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படத்தில் மனோஜ்குமார், நந்தா, ஹெலன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தை போய் பார்த்துவாங்க. அதுவும் ஒரு த்ரில் படம் தான். அந்த படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? கும்நாமினுடைய வெற்றிக்கு காரணம் என்ன? படம் பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லுங்கன்ட்டார். AVM புதல்வர்களெல்லாம் படத்தை பார்த்துட்டு வந்தாங்க. தந்தைகிட்ட சொல்கிறாங்க, அப்பா அதில் த்ரில் இருக்குது, மர்மம் இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, அது ஹெலனுடைய டான்ஸ் ஒன்று சூப்பராக இருக்குது அப்படிலாம் சொன்ன உடனே, ஆமாம், வெறும் த்ரில் மட்டும் இருக்கக்கூடாது, இத்தனை கலவையும் இருக்கணும். நீங்கள் இதுக்கு மேலே காமெடி வச்சுக்கோங்க, ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் வச்சுக்கோங்க, இவ்வளவும் மிக்ஸ் பண்ணி ஏசி திருலோகச்சந்தர் தலைமையில் உட்கார்ந்து உங்கள் வேலையை ஆரம்பிக்கட்டார். சரி, இது ஒன்று. படத்திற்கு யார் இசையமைப்பாளர்? AVM என்றாலே ஆஸ்தான இசையமைப்பாளர் ஐயா திருவாளர் ஆர் சுதர்சனம் அவர்கள். அதைத் தொடர்ந்து வீரத்திருமகன் படம் AVM எடுக்கும்போது தான் அப்போது வளர்ந்து வெற்றி கொடியை நாட்டிக் கொண்டிருக்கூடிய இளைஞர்கள், மெல்லிசை மாமன்னர்கள் MS Viswanathan, TK ராமமூர்த்தியும் முதன் முதலாக AVM கூடாரத்திற்குள் வீரத்திருமகன் படத்தின் மூலமாக தான் நுழைகிறாங்க. இப்போ அதே கண்கள் வண்ணப்படம், த்ரில் படம், இதுக்கு யார் மியூசிக் டைரக்டர்? அப்போ யோசிக்கிறாங்க. மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் அவர்களுக்கு நிறைய படங்கள் வேதா இசையமைப்பாளர். ஆங்கில பாடல்களை எல்லாம் எடுத்து தழுவி அதை அப்படியே வெஸ்டர்னில் பண்ணி புதுமையாக பாடல்களையும் ரீரெக்கார்டிங்களையும் படைத்து கொண்டிருக்கிறார் எம் வேதா அப்படின்னு கூப்பிட்டு வந்து அவரை கூப்பிட்டு வந்து தங்களுடைய நோக்கத்தை சொல்லி, இது த்ரில் படம், பாட்டு இப்படி இருக்கணும், ரீரெக்கார்டிங் எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியும் என்று சொல்லி வேதா அவர்களை நியமிக்கிறார்கள். சரி, டிஸ்கஷன்லாம் போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு என்னென்னா, AVM நிறுவனம் த்ரில் படம் எடுக்குதுன்னு சொன்னால் புதுசு, அதுவும் வண்ணப்படம், இதில் கொஞ்சம் கூட தோற்றக்கூடாதுன்ட்டு மிகவும் விழிப்புணர்ச்சியாக செயல்படுறாங்க. AVM brothers எல்லாம் வெளிநாடுகளுக்கு அப்பப்போ போவாங்க. வெளிநாடுகள் என்ன காரணத்துக்காக போனாலும் அங்கே கலை சம்பந்தமாக இவங்க கண்களில் எதுவும் பட்டுச்சுன்னா அதை அப்படியே கப்புனு பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அந்த வகையில் பிரான்ஸ் நாட்டினுடைய தலைநகர் பாரிஸில் லிடா அப்படிங்கக்கூடிய ஒரு அரங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 60 பெண்கள் இணைந்து நாட்டியம் ஆடக்கூடிய can can அப்படின்னு ஒரு ஃபெஸ்டிவல், அந்த நிகழ்ச்சி இது வேர்ல்டு ஃபேமஸ். இதுக்கெல்லாம் டிக்கெட் அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது, முன்கூட்டியே முன்பணம் கட்டி பதிவு செய்யணும். அந்த வகையில் இவங்க சிபாரிசெல்லாம் பெற்று அந்த can can டான்ஸுக்கு பாரிஸில் அதை பார்க்கறதுக்காக லிடா அரங்கத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா அப்பா 60 பெண்கள் ஒரே நேரத்தில், அரங்க அமைப்பு, செட்டு, பல்பு, வண்ணங்கள், ஆர்ட் டெக்கரேஷன், மியூசிக்கு. மியூசிக்னா நோ லிரிக்ஸ், பாடல்களே கிடையாது, ஒன்லி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு பார்த்தா அந்த நிகழ்ச்சியில் அசந்துட்டாங்க எல்லாரும். இவங்களுக்கு ஒரு யோசனை, அப்படியே அப்பா கிட்ட வந்து சென்னையில் சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இப்போ நம்மளுடைய இந்த அதே எண்கள் திருப்படத்தில் ஏன் இப்படி ஒரு விஷயத்தை சேர்க்கக்கூடாது, இந்த லிடா அரங்கத்தில் ஏற்பட்ட இந்த can can நிகழ்ச்சி மாதிரியே அப்படின்ட்டு வேதா கிட்ட, இசையமைப்பாளர் வேதா கிட்ட சொல்கிறாங்க. வேதா என்ன செய்கிறாரு, ஒன்லி மியூசிக் ஒரு 3 நிமிஷம் அந்த மியூசிக் மட்டும் போடுறாரு. இந்த மியூசிக்கை போட்டு இதற்கென்று கலர்ஃபுல்லாக அரங்கத்தை வடிவமைத்து ஃபுல்லி என்டர்டெயின்மெண்ட், சும்மா குரூப்ஸ் நிறைய, இதில் கதாநாயகன் ரவிச்சந்திரன், கதாநாயகி காஞ்சனா உள்பட அத்தனை பேரை உள்ளே விட்டு அற்புதமான டான்ஸ் எடுக்கிறாங்க. எடிட் பண்ணி பார்த்தா மியூசிக் 3 நிமிஷம் தானே, அதனால் லென்த்து 3 நிமிஷம் தான் வருது. மெய்யப்பன் செட்டியார் பார்க்குறார், சூப்பராக இருக்கப்பா, ஆனால் படக்குன்னு முடிஞ்சு போச்சே, ஏன் 3 நிமிஷம், இது அப்படியே 6 நிமிஷம் ஆக்குங்கப்பா. இவங்களுக்கு 6 நிமிஷமா, பழையபடியும் ரீகம்போசிங், பழையபடியும் ரீஷூட், எவ்வளோ செலவாயிருக்கும். அந்த 6 நிமிஷ காட்சியை அதே கண்கள் படம் முடிந்த பிறகும் கூட இதை கலகலப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி படத்தின் இறுதியில் இணைத்தார்கள். படம் பார்த்து கொண்டிருக்கும் போது அத்தனை பேர் இதை பார்த்து ஒன்ஸ் மோர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. AVM பல புதுமைகளை சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் செய்ய தவறாது. இதே படத்தில் தான் அப்படி அவுட்டோரில் மைசூர் பிருந்தாவன் கார்டனில் ஓ ஓ எத்தனை அழகு 20 வயதினிலே பாட்டு. இவங்களுக்கு என்னென்னா இளைஞர்கள், இளம் பெண்கள் அத்தனை பேரும் குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸாக ஆடி பாடி மகிழ்ச்சியாக கலகலப்பு ஊட்டுகின்ற இந்த பாடல். மைசூர் பிருந்தாவன் தோட்டத்தில் நல்ல கலர்ஃபுல்லாக தண்ணீரெல்லாம் அடிக்கடி கலர் மாறி வர்றது மாதிரி எடுக்கணும்னு ஆசை. அப்போ அங்கே சொல்லியிருக்காங்க, எங்க அதுக்கு ஒரே வழி நைட்டில் வாங்க, இரவு நேரத்தில் கலர் பல்புகள்லாம் போட்டு தண்ணீரெல்லாம் பல வண்ணத்தில் மின்னும், நீங்கள் ஷூட்டிங் எடுத்துக்கோங்கன்னு சொல்ல, இவங்களுக்கு என்னென்னா தண்ணீரெல்லாம் பல வண்ணத்தில் மின்னணும், அதே சமயத்தில் டே எஃபெக்ட்லையும் எடுக்கணும், அப்போ தான் நிறைய அழகு தெரியும்.
அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்போ அதுக்கு நீங்கள் தான் புதுசாக ஏதாவது பண்ணிக்கணும் அவங்க சொல்லிட்டாங்க நிர்வாகத்தில். இவங்க உடனே மைசூர் பிருந்தாவன் கார்டன் சம்பந்தப்பட்ட மேல் அதிகாரிகளை அணுகி டேட் டயத்தில் ஷூட்டிங் பர்மிஷன் வாங்கி நேர அவங்க வச்சிருக்கக்கூடிய பம்பிங் ஸ்டேஷனில் போய் கலர் பொடிகளை, இவங்களுக்கு தேவையான வண்ண வண்ண பொடிகளை கொண்டு சென்று எந்த ஷாட்டுக்கு எந்த வண்ணம் தேவையோ அதை பம்பிங் ஸ்டேஷன்லேருந்து தூவியிருக்காங்க. அந்த பாட்டு தான் ஹோ ஹோ எத்தனை அழகு 20 வயதினிலே. அந்த பாட்டு அவ்வளவு ஸ்பீடாக அவ்வளவு கலகலப்பாக இருக்கும். அதில் இன்னொன்று என்னென்னா, கவிஞர் வாலி, வாலிப கவிஞர் வாலி எழுதுறாரு. அப்போ ஏவிஎம் குமரனுக்கு ஒரு டவுட்டு, வாலி அவர்களே அது என்ன ஓ ஓ எத்தனை அழகு 20 வயதினிலே, பெண்கள் எப்பவுமே 16 வயதில் தானே பருவம், அப்போத்தானே அழகாக இருப்பாங்கன்னு சொல்ல கவிஞர் வாலி சொல்லியிருக்கிறார், 16 வயதில் பூ பெய்தலாம், ஆனால் 20 வயதில்தான் அதற்குரிய அந்த அழகும் அந்த மென்மைத்தன்மையும் அந்த பூவை பெறுகிறார்கள். 20 வயதில் தான் அந்த அழகினுடைய முழுமைத்தன்மை கிடைக்கும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வரிகளை மாற்றாதீங்க, வேதாவனுடைய மெட்டுக்கு இந்த வார்த்தைகள் பொருந்தி வந்திருக்கிறது, இது சம்பந்தமாக யார் கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன், பாட்டு நல்லா இருக்கும் என்று சொல்லி பாடலை அப்படியே அரங்கேற்றி விட்டார்கள். ஆக பாட்டில் 20 வயதினிலே அதுதான் வருது. அது சம்பந்தமாக யாரும் கேள்வியும் எழுப்பலை. இந்த த்ரில் படத்தில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ஃபிரட் ஹிச்காக் மாதிரியே படத்தின் துவக்கத்திலேயே ஒரு கொலை விழுந்துரும். இந்த கொலை செய்தவர் யாருங்கிறத கடைசி வரைக்கும் டைரக்டர் கிளைமேக்ஸில் சொல்கிற வரைக்கும் படம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிடக்கூடாது. இதுதான் ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கணும். இதை சூசகமாக செய்யணும். அது சரி, முதல் தடவை பார்த்தவங்களுக்கு படத்தினுடைய கடைசியில் யார் கொலை செஞ்சான்னு சஸ்பென்ஸ் தெரிஞ்சுவோம். அப்புறம் ரெண்டாம் முறை அந்த ஆடியன்ஸ் வந்து படம் பார்த்தா அவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருப்பானா? ரெண்டாவது சீன்லேயே சொல்லிடுவான், இந்த இவன் தான் கொலைகாரம்னு. அது தெரிஞ்சு வச்சுன்னா டேஸ்டே போயிடும். அதனால் அதே கண்கள் படத்தின் துவக்கத்திலேயே தயவு செய்து முதல் முறை படம் பார்த்தவர்கள் உங்களுக்கு தெரிந்த அந்த சஸ்பென்ஸை இரண்டாம் முறை நீங்கள் திரும்பி வந்தால் யாரிடமும் சொல்லாதீர்கள் அப்படின்னு எழுத்தும் போட்டு அதுக்கு வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருந்தாங்க. இதை மீறி ஒருத்தன் ஒரு நாள் ஒரு தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாவது காட்சியிலேயே அதோ அந்த குடும்பத்தில் குடும்ப வைத்தியர் ஒருத்தர் வராங்க, கிழவர் வயசானவர், இவர் தான் கொலகாரம்னு சொல்லி பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் அவனை அடித்து உதைத்து விட்டார்கள். ஏன்டா சஸ்பென்ஸை சொன்ன? சஸ்பென்ஸை சொன்னால் எங்களுக்கு எப்படா படம் ரசிக்கும்? ஆக முதலில் ஏவி மெய்யப்பன் செட்டியாருடைய யோசனைப்படி படத்தில் எழுத்து போட்டாங்கல்ல, படத்தின் சஸ்பென்ஸை வெளியே சொல்லாதீர்கள்னு, அதை கீப் அப் பண்ணாதனால அந்த ரசிகன் வாங்கி கட்டினான்.
இப்படியாக AVM நிறுவனம் அதே கண்கள் படத்தை ஒரு வெற்றி படமாக, ஒரு மர்ம படமாக, ஒரு த்ரில் படமாக, ஒரு நகைச்சுவை படமாக, கொஞ்சம் ஃபேமிலி சென்டிமெண்டாக, பொழுதுபோக்காக உருவாக்கி மாபெரும் வெற்றியை அந்த அதே கண்கள் படத்தின் வாயிலாக தக்க வைத்தது. AVM நிறுவனம் ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு புதுவித அனுபவத்தை அது பெற்றுக்கொண்டே இருந்தது. அடுத்தடுத்த படங்கள் செய்யும்போது இந்த அனுபவத்தை அப்படியே வைத்து கொள்ளவா, மாற்றி அமைத்து கொள்ளவா, கூட்டவா குறைக்கவா என்று குடும்பம் முழுக்க ஜாவர் சீதாராமன் உள்பட, ஏசி திருலோகசந்தர் உள்பட இன்னும் நிறைய பேரை வைத்து அலசி அலசி ஆராய்ந்து ஆராய்ந்து தான் அடுத்தடுத்த படத்தை பண்ணுவார்கள். ஆக இப்படிப்பட்ட அனுபவங்களையே AVM நிறுவனம் பெற்று பெற்று கைதேர்ந்த திரைப்பட நிறுவனமாக தங்களை மாற்றி அமைத்துக் கொண்டார்கள். முயற்சி திருவினையாக்கும் என்கின்ற தாரக மந்திரத்திற்கே ஒரு புதிய வலிவினை ஏற்படுத்தியும் தந்தார்கள் என்பதை மனதில் கொண்டு உங்களிடமிருந்து பிரியாவிடை பெறுவது உங்கள் தோழர் LV ஆதவன்.